சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கான புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களினுடைய எதிர்ப்பாலைகள், அதே மாதிரி எங்களுடைய தாயகத்தில் இருக்கின்ற மக்களினுடைய எதிர்ப்பாலைகள் கூடியிருக்கின்றன. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் அப்படி சொல்லி கேட்டுக்கொண்டு, அண்மையில் ஐரோப்பா நாட்டுக்கான விஜயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மேற்கொண்டிருந்தார். இதில் மக்களை சந்திக்கின்ற விஷயம், பொதுமக்களை சந்திக்கின்ற விஷயம் அல்லது அவருடைய ஆதரவாளர்களை சந்திக்கின்ற விஷயம் வந்து இடம்பெற்றிருந்தது பிரான்ஸில். அதுக்கப்புறமாக இதர நாடுகளில் சந்திப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமாக அந்த சந்திப்புக்கு பிறகு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவர் அடுத்த ஐரோப்பா நாடாக இருக்கின்ற சுவிஸுக்கு போய் இருக்கிறேன் அப்படின்ற அவருடைய வலியொலி பகிர்வுகள் வந்து இங்கே சொல்லுகின்றன. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட பிரான்சினுடைய அந்த நிகழ்வுக்கு அடுத்த நாளாக தன் மீது அவதூறு பரப்புபவர்கள் யாருமே அந்த நிகழ்வில் வரவில்லை அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அப்படி யாரும் வராதவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் நீங்கள் பெண்களா, பெண்களுடைய ஆடைகள் வாங்கி தரவா இப்படின்னு சொல்லி ஒரு சில வீடியோக்களை வெளியிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்வில் வந்து இலங்கையில் எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற தமிழ் இளைஞர்கள் குடுகஞ்சா, அதாவது போதை வஸ்துக்கு அடிமையானவர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே பேசப்பட்டிருந்தது. இப்போ இது வந்து ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சமூக ஊடகங்களை பொறுத்தவரையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம், உங்களுடைய பிள்ளைகள் வந்து பக்கத்து வீட்டாருக்கு அப்புறம் வந்தது, இப்படி கணக்க விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்களில் பேசப்படுகிறது. இது அவர் பேசியது சரியா தவறா அப்படி என்றதை பேச வரல, அதாவது நான் நியாயப்படுத்தவும் வரல. அது அவரவர்கள் அவர் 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 விட்ட வார்த்தை பிரயோகங்கள் அதை வந்து பொதுமக்கள் இப்போ பெரிய ஒரு விஷயமாக, பெரிய ஒரு இசுவாக கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த விஷயம் வந்து இப்போ சமூக ஊடகங்களில் இதுதான் இப்போ பெரிய ஒரு பேசு பொருள். இதற்காக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பைத்தியம், அவருக்கு பேச தெரியாது, அல்லது வந்து அவருக்கு கதைக்க தெரியாது, அல்லது அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கின்ற புலம்பெயர் மக்களை வந்து தவறாக சொல்லிவிட்டார். இப்படி நிறைய விஷயங்கள் சமூக ஊடகங்களில் நிறைய பேர் தங்களுடைய எதிர்ப்பு கருத்துக்களை வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு காட்டி கொண்டு வருகிறத வந்து சமூக ஊடகங்களில் நாங்கள் பொதுவாக காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் யார் செஞ்சாலும் புல புல தான், சரி சரிதான். இதில் எந்த விதமாக நான் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாகவோ அல்லது வந்து நான் யாருக்காகவும் பொதுவாக இதை வந்து நியாயப்படுத்தி இந்த கருத்தை நான் சொல்ல வரவில்லை. அது சரியா ஒருத்தர் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தால் அதை பிள்ளையாக சொல்லக்கூடாது. பிள்ளையாக ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொன்னால் அதை நாங்கள் சரியாண்டா அப்படின்னு சொல்லி நியாயப்படுத்தவும் கூடாது. அது யாராக இருந்தாலும் செய்கின்ற அந்த தவறை வந்து எப்படியாவது அவருக்கு சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பு எல்லாருக்குமே இருக்கிறது. அண்மையில் கூட டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த அவருடைய ஆதரவாளர்கள் சந்திப்பில் வந்து ஒரு சகோதரர் ஒருவர் சொல்லியிருந்தார், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் உங்களுடைய வாயை குறையுங்க, உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களை குறையுங்க, இதனால தான் உங்களுக்கு எதிரிகள் கூடுகிறார்கள், அதை நீங்கள் குறைச்சிங்கன்னு சொன்னால் அவ்வளோ நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி கூட சொல்லப்பட்டது. அதுக்கு கூட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார், நான் நிச்சயமாக அது சம்பந்தமாக நான் கட்டாயம் அதை நான் கருத்தில் எடுக்கிறேன் அப்படின்ற வகையில் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இங்கே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இல்லை என்றால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் பாராளுமன்றத்தில் என்ன நடக்கிறது அப்படின்ற விஷயம் யாருக்குமே தெரியாது. இப்போ பாராளுமன்ற அமர்வுகள் கடந்த வாரம் நடந்தது, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரியாது. தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு ஒருவர் வந்து பாராளுமன்றத்தில் இல்லை. ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு செயற்படுகிறார்கள், அல்லது ஒரு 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 உள்வட்டத்துக்குள்ளே செயற்படுகிறார்கள், அல்லது அவர்கள் வந்து யாருக்கு கீழேயோ இயங்குகிறார்கள். இப்போ அவர்களால் வந்து எதுவுமே வெளியில் கொண்டு வர முடியாது. ஆனால் இதில் நான் வந்து இன்னொரு விஷயம், இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்கள் அவர்களுடைய கோபம் நியாயமானது, அதை வந்து நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு நான் சொல்லவில்லை. அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் அவர்களுடைய பார்வையில் வந்து அவர்கள் அதை சரியான வகையில் சொல்றார். ஆனால் இதுக்கு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய தன்னிலை விளக்கத்தை சொல்லியிருந்தார். அதாவது நான் என்னை அவதூறு பரப்புகின்ற சமூக வலைத்தளங்களில் வந்து அவதூறு பரப்புபவர்களைத்தான் நான் சொல்லியிருந்தேனே ஒழிய நான் எல்லாரையும் நான் சொல்லவில்லை அப்படின்ற ஒரு கருத்தையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் இது சம்பந்தமாக நேற்றைக்கு நினைக்கிறேன், நேற்றைக்கு ஒரு போடப்பட்ட ஒரு வீடியோ, அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லைஃப் ஒன்று போட்டிருந்தால் அதில் ஒரு சகோதரர் ஒருவர் வந்து தொலைபேசி அழைப்பின் ஊடாக எடுத்து கதைக்கிறார். அவர் வந்து கதைக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து நீங்கள் இங்கே என்னை விரட்ட முடியாது, இதண்ட முடியாது அப்படின்னு சொல்லி கருத்துக்கள் எல்லாமே வந்து அவர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அங்கே இருக்கிற சகோதரன் இல்லை, நான் உங்களோட பொதுவாக தான் கதைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா இன்று இன்னொரு பெண்மணி எடுத்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவை தரக்குறைவாக பேசுகிறது அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு சண்டைக்கு நிற்கிறது, மல்லு கட்டுகின்ற மாதிரி நிற்பதாக இன்னொரு வீடியோவில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் தெரிகிறது, காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து இப்போ இதில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை நீங்கள் தேவை என்றதும் தேவையில்லை என்றதும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவை என்று சொன்னால் நீங்கள் அவரை எடுத்து வழி நடத்தலாம், அல்லது வந்து அவருக்கு தனிப்பட்ட ரீதியில் கால் பண்ணி இங்கே வாங்க டாக்டர், இதை வந்து நிப்பாட்டுங்க, இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அவராக ஒரு பொறுமையான வழியில் எடுத்து சொல்லக்கூடியவர்கள் எடுத்து சொல்லலாம். இதை விடுத்து தொடர்ச்சியாக இவர் டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறுகளை பரப்பி கொண்டு போனால் எங்களுக்காக இனி அடுத்த கட்டம் யார் இங்கே அடுத்த கட்ட அரசியலை அல்லது எங்களுடைய வடபகுதிக்கான அரசியலை சரியான முறையில் வழிநடத்தப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. ஏற்கனவே இந்த வடபகுதியில் இருக்கின்ற எங்களுடைய தமிழர்களுடைய அரசியலை பொறுத்தவரையில் அது ஒரு சாக்கடையாக போய்விட்டது. ஏற்கனவே நிறைய பேர் இங்கே நாங்கள்லாம் தமிழர்களுடைய அடுத்த தலைவர்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நிறைய பேர் வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 17-18 வருடங்கள், இந்த 16-17 வருடங்கள் போய்விட்டது. ஏற்கனவே என்னென்ன விடயங்கள் நடந்ததுன்ற எல்லா விஷயம் உங்களுக்கு தெரியும். நாம் வந்து இதில் சொல்ல வேண்டியதாக எதுவுமே இல்லை. எல்லாருமே ஏதோ ஒரு தூர நோக்கு சிந்தனையில் தான் பயணிக்கிறோம். அந்த வகையில் இப்போ நீங்கள் டாக்டர் அர்ச்சுனாவை ஏற்றுக்கொண்டவர்களும் இருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருக்கிறார்கள். ஒரு சிலர் ஏற்றுக்கொள்ளவில்லை. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்னது போல தனக்கு வந்து இவ்வளோ ஆதரவர்கள் இருக்கின்ற பொழுது ஒரு விதமானவர்கள் வந்து தன்னை எதிர்க்கிறார்கள், அல்லது வந்து தன்னால் தான் துரோகி என சொன்னவர்கள் எதிர்க்கிறார்கள், அல்லது அடுத்த கட்ட அரசியல் தேர்தல்கள் வரப்போகிறது, அந்த தேர்தலின் விளைவாக அவர்களோடு பயணிப்பவர்கள் தன்னை எதிர்க்கிறார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் டாக்டர் அர்ச்சுனாவை துதி பாடவோ அல்லது வந்து புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் தவறானவை என்றோ நான் சுட்டி காட்ட வரல. அவர்களுடைய நியாயம், அவர்கள் ஒவ்வொருவருடைய தனி மனித சுதந்திரம், அவர்களுடைய கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு வகையில் தனியொருவனாக போராடி கொண்டிருக்கின்றார் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். தனியொருவனாக மக்களுக்கான ஒரு பிரதிநிதியாக போராடுகிறார் அப்படின்றது நீங்கள் எல்லாருக்குமே தெரியும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து அதுக்காக அவருக்கு ஆதரவாக சொல்ல வரல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் எனக்கு என்னுடைய மனசில் பட்டதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். பிழையை சுட்டி காட்டுங்கள். உண்மையில் அவரை திருத்துவது உங்களுடைய நோக்கமாக இருந்தால் அந்த தவறு இனி வருகின்ற காலங்களில் நிகழாத மாதிரி நீங்கள் அவருக்கான கருத்துக்களை அன்பால் ஆதரவாக சொல்லுங்கள். அவரோட பயணிப்பவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருமே அவருக்கான கருத்துக்களை, உங்களோட ஆதரவு கருத்துக்களை தெரிவிங்க. அல்லது இந்த விஷயத்தை வந்து கடந்து போகலாம். இன்னொரு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது அதனை வந்து சுட்டி காட்டலாம். தொடர்ச்சியாக அவரால் அவரும் ஒரு கருத்தை சொல்ல, நாங்களும் ஒரு கருத்தை சொல்ல, கருத்துக்களால் வந்து மோதப்பட்டு கொண்டு இருக்குமே ஒழிய, பிரச்சனை வளர்ந்து கொண்டே இருக்குமே ஒழிய, இதுக்குள்ள இருக்கின்ற வன்மம் வந்து கூடுமே ஒழிய, இந்த வன்மம் வந்து குறைய போகிறது இல்லை. அதனால் இதில் வந்து நீங்கள் யாருமே என்ன வந்து கேவலமாக திட்டுறலாதோ அல்லது வந்து அதுக்காக நான் சொல்ல வரல. நீங்களும் தானே டாக்டர் அர்ச்சுனாவினுடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிக்கொண்டு கொஞ்சம் பேர் கிளம்பி வருவீங்க. எல்லாமே தெரிஞ்சு தான் அதை சொல்கிறேன். நாங்கள் கூட டாக்டர் அர்ச்சுனாவை நேர சந்திக்கின்ற பொழுது சொல்கின்ற விஷயம் இதுதான். டாக்டர் தயவு செஞ்சு தேவையில்லாமல் கருத்தப்படாதீங்கோ, வார்த்தைகளை விடாதீங்கன்னு தான் சொல்லுவோம். அவர் அந்த டைமில் கேட்பார். அதுக்கப்புறமாக அவர் அவரே சொல்கிறார், தன்னுடைய கோபத்தில் வந்து நான் வார்த்தைகளை விட்டுடுவேன், தானும் மனுஷன் தானே, தனக்கு உணர்வுகள் இருக்குத்தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவை திருத்த நினைப்பவர்கள் அல்லது அவருக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள நினைப்பவர்கள் நேரடியாக அவரோடு பேசி உங்களுடைய கருத்துக்களை சொல்லி ஆதரவான கருத்துக்களை சொல்லுங்கள். யார் மேலேயும் அவர் என்னை பொறுத்தவரையில் நான் 2 தடவை சந்திச்சிருக்கிறேன். இதுவரைக்கும் யார் மீதும் எரிஞ்சு விழுந்ததோ கோவப்பட்ட விழுந்ததோ கண்ணால் காணவே இல்லை. எல்லாரோடையும் அன்பாக பாசமாக கதைக்கின்ற ஒரு மனிதராக இருக்கிறார். சமூக ஊடகங்களில் சிலர் வந்து தொடர்ச்சியாக விடுகின்ற வார்த்தை பிரயோகங்கள், தொடர்ச்சியாக விடுகின்ற அந்த விசரன் பைத்தியம் அல்லது வந்து அதையும் தாண்டிய ஒரு வார்த்தை பிரயோகங்கள் விடுகின்ற பொழுது அது யாராக இருந்தாலும் அவை அவர்களுக்கு வந்து உறுத்தும். இதில் அந்த சர்மினி அக்காவா அவங்க வந்து சொன்னது மாதிரி யார் தவறு செஞ்சிருந்தாலும் தவறு தவறு தான். இங்கே வந்து எந்த ஒரு தவறுகளையும் யாருமே நியாயப்படுத்த விரும்பவில்லை. தவறு செய்தவர்களை திருத்த வேண்டும் அப்படின்றது வந்து உங்களுடைய நோக்கமாக இருந்தால் உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அவரோட நேரம் முன்வைங்க. ஆனால் தவறான கருத்துக்களை வந்து முன்வைப்பதை விட்டு விட்டு அவர் அடுத்த கட்டம் நகர்வது மட்டுமில்லாமல் தமிழர்களுக்காக என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்ற கருத்துக்களையும் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை விடுத்து நாங்கள் தொடர்ச்சியாக அவர் மீது அவதூறுகளை பரப்பி கொண்டிருப்போமாக இருந்தால், அவரும் தொடர்ச்சியாக அதுக்கு பதில் சொல்லிக் கொண்டே இருப்பராக இருந்தால் இது ஒரு கட்டத்தில் வந்து வன்மம் தான் கூடும். அது மட்டுமல்ல, நான் ஏற்கனவே சொன்னது போல் இது ஒரு கொஞ்சம் பேர் தொடர்ந்து கிளம்பி இருக்கிறார்கள். அதாவது டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து மன ரீதியாக தாக்குவது, உள ரீதியாக தாக்குவது போன்ற செயற்பாடுகளில் இறங்கி இருக்கிறார்கள். ஒருவர் இருக்கும் வரை அவருடைய அந்த தன்மை விளங்காது, அல்லது அவர் இருக்கும் வரை அவரை பற்றி அவருடைய அந்த தேவை விளங்காது. அவர் இல்லாத பொருள் தான் அந்த தேவை வந்து எல்லாருக்குமே புரியும். நீங்கள் சுருக்கமாக சொல்ல போனால் அந்த டிசிசி கூட்டங்களில் டாக்டர் அர்ச்சுனா இப்போ இல்லை, என்ன நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாது, என்னென்ன விஷயங்கள் வருது, எவ்வளோ காசு வருது, எவ்வளோ காசு போகுதுன்ற விஷயங்கள் தெரியாது. பாராளுமன்றத்தில் அண்மையில் இல்லை, அதனால் வந்து தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாராளுமன்றத்தில் மற்ற 159 பாராளுமன்ற உறுப்பினர்களும் கதைக்கின்ற பொழுது எதிர்த்து கதைக்கிறதுக்கு இப்போ யாருமே இல்லை. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒருவர் தான் இந்த கதைச்சார். நான் இதை துதி பாடுற மாதிரி சொல்லலை, நடக்கிற நடைமுறை விஷயங்களை சொல்கிறேன்.
இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. சரியோ தவறோ, நாங்கள் எல்லாருமே மனிதர்கள். ஒருவரை ஒருவர் மன்னித்து கடந்து போவதுதான் மனிதருடைய மனிதாபிமான பண்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் யாருக்காவது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இருக்கின்ற பட்சத்தில் அவரோடு நேரடியாகவோ அல்லது தொலைபேசியிலையோ எழுதியோ அன்போட பாசமாக பேசி இந்த பிரச்சனையை கடந்து போகிறது என்னை பொறுத்தவரை நல்லம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தொடர்ச்சியாக சமூக ஊடகங்கள் இதை பேசி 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 இதை வளர்ப்பதை விட அடுத்த கட்டத்துக்கு நகர்வது என்னை பொறுத்த நல்ல விஷயம். உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. சில விஷயங்களை மறப்போம், மன்னிப்போம். நன்றி அன்பு சகோதரங்களே.